வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தொடர் கடும் சரிவில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் என்ன, இன்னைக்கு எவ்வளோ சரிஞ்சிருக்குன்றதான் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 173, 8 கிராம் 1384, 10 கிராம் 1730. இன்னைக்கு ஒரே நாளில் கிராமுக்கு 2 ரூபாய், கிலோவுக்கு 2000 சரிஞ்சது மட்டும் இல்லாமல் கடந்த 3 நாட்களில் நம்மளுக்கு வந்து 10,000 சரிஞ்சு காணப்படுறதில்ல. 24 தங்கத்தோட விலையானது கடந்த 3 நாட்களில் 3144 ரூபாய் சரிவில் காணப்படுறதில்ல. ஒரு கிராம் இன்னைக்கு 12,589, சவரன் 1,00,712, 10 கிராம் 1,25,890 காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு 44 ரூபாயும் சவரனுக்கு 88 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுறதில்ல. 22 தங்கத்தோட விலை கடந்த 3 நாட்கள் 2880 ரூபாய் சரிஞ்சு காணப்படுற விலையில ஒரு கிராம் 11,540, சவரன் 92,320, 10 கிராம் 1,15,400 ரூபாயாக காணப்படுறல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அரை பவுனுக்கு நம்மளுக்கு வந்து 40 ரூபாயும் சவரனுக்கு 80 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுகிறது. மேற்கொண்டு அதிகபட்சமாக 3500 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இந்த வாரத்தில் மிக அதிகமாக காணப்படுது.